பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மூவர்ண தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பாரதிய ஜனதா கட்சி மதுரை மேற்கு மாவட்டம் சார்பாக மூவர்ண தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. ஜம்முவில் பாகிஸ்தான் தீவிரவாதத்தை எதிர்த்து அழித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் மதுரை ரோடு அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து மதுரை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் சிவலிங்கம் தலைமையில் மாவட்ட பார்வையாளர் ராஜரத்தினம் முன்னிலையில் நகரத் தலைவர் சவுந்தரபாண்டியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் KPK வீர பிரபாகரன், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தீபன் முத்தையா, பிரகாஷ் ராக்கப்பன், தினகரன், சிவமுருகன், ஞானப்பழம் மாத்தூரான், பிரசாத் கண்ணன், மதன் நாகராஜ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணியினர் மலர்கொடி இன்பராணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினர் ஊர்வலமாக வந்து தேனி ரோடு முருகன் கோவில் முன்பாக தேசிய கொடி யாத்திரையை நிறைவு செய்தனர். படம் விளக்கம். மதுரை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் முப்படை வீரர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி பேரணி மாவட்ட தலைவர் சிவலிங்கம் தலைமையில் நடைபெற்றது.
நரேந்திர மோடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணன் ராஜரத்னம் தலைமையில் எதற்காக இந்த மூவர்ண கொடி போராட்டம்? எதற்காக வீதியில் இறங்கி பாஜக போராடுகிறது? 28 உயிரை அதாவது இந்த முன்னாடி நிர்வாக பின்னாடி வாங்க, அந்த பக்கம் வரவே.
பாகிஸ்தானும் சைனாவும் போட்ட அணு ஆயுதத்தை வந்து இந்தியா வந்து மிக நேர்த்திகரமாகவும் சீரும்
மூக்கையா தேவருக்கு வீர வணக்கம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம். ஐயா மூக்கையா தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேசம் காக்கும் தெய்வங்களுக்கு
இந்திய ராணுவ வீரர்கள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
மோடி வந்தால் ரத்த ஆறு ஓடும் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை. மோடி வந்தால் இந்த நாட்டிலே வளர்ச்சி அடையும்.